ஒரே ஆண்டில் 131% வளர்ச்சி, 676.40 கோடி ரூபாவாக உயர்ந்த சிஎஸ்கே வருமானம் காரணமே dhoni தான். ipl தொடரின் முன்னணி அணிகளில் ஒன்றாக சிஎஸ்கே அணியின் வருமானம் ஒரே ஆண்டில் 340% வளர்ச்சி பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் கடந்த ஆண்டு 229.34 கோடி ரூபாவாக இருந்த வருமானம் 2024இல் மொத்தமாக 676.40 கோடி ரூபாயாக உயர்ந்திருப்பது தெரிய வந்துள்ளது. ipl தொடரில் 5 முறை சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ள சிஎஸ்கே அணியின் வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதுவரை சிஎஸ்கே அணி விளையாடியுள்ள 15 சீசன்களில் 10 முறை இறுதிப் போட்டியில் விளையாடி இருக்கிறது. அதேபோல் பிளே ஆஃப் சுற்றுக்கு மட்டும் 12 முறை தகுதி பெற்றுள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களிலும் சிஎஸ்கே அணிக்கு ரசிகர்கள் இருக்கின்றார்கள். கடந்த சீசனில் சிஎஸ்கே அணியின் கேப்டனாக ருட்டுராஜ் கெய்க்வாட் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனால் சிஎஸ்கே அணியின் ஜாம்பவான் dhoni சாதாரண விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக மட்டுமே விளையாடினார். இதனால் dhoniயின் கடைசி சீசனாக இது இருக்க வாய்ப்புள்ளதாக பார்க்கப்பட்டது. அத்தோடு dhoniயின் ஆட்டத்தை பார்க்க ரசிகர்கள் மஞ்சள் ஜெர்சியுடன் மைதானத்தில் குவிந்தார்கள். சேப்பாக்கம் மைதானத்தில் dhoniயின் வருகையை வாழ்க்கையில் ஒரு முறையாவது அனைவரும் பார்த்துவிட வேண்டும் என்று முன்னாள் கிரிக்கெட்டர்கள் பலரும் கூறத் தொடங்கினார்கள். இதனால் சிஎஸ்கே அணியின் விளையாட்டால் டிக்கெட் விற்பனை எகிரியது. வழக்கத்திற்கும் அதிகமாக டிக்கெட் விலை நிர்ணயிக்கப்பட்டும் ரசிகர்கள் வாங்கினார்கள். இந்த நிலையில் சிஎஸ்கே அணியின் வருமானம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சீசனில் சிஎஸ்கே அணியின் வருமானம் 292.32 கோடி ரூபாவாக இருந்தது. தற்போது இவை மொத்தமாக 340% அதிகரித்துள்ளது. இதனால் நடப்பாண்டில் சிஎஸ்கே அணியின் வருமானம் 676.40 கோடி ரூபாவாக உயர்ந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் சிஎஸ்கே அணி நிர்வாகம் தரப்பில் சூப்பர் கிங்ஸ் அகாடமி தொடங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தமாக 9 அகாடமிகள் தொடங்கியுள்ள நிலையில் வெளிநாட்டில் 2 அகாடமியை சிஎஸ்கே அணி நிர்வாகம் தொடங்கியுள்ளது. இதன் மூலமாகவும் கடந்த வருடம் 2.56 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்து வந்த நிலையில் இந்த ஆண்டில் 5.47 கோடி ரூபாயாக அது உயர்ந்துள்ளது. அதேபோல் அகாடமி செயல்பாட்டுக்கு செலவும் 6.34 கோடியிலிருந்து 1.61 கோடியாக குறைந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் சிஎஸ்கே அணி நிர்வாகம் அடுத்ததாக அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, லண்டன் உள்ளிட்ட பகுதிகளிலும் அகாடமியை தொடங்கும் பணியை தீவிரப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.